இப்போ ரெண்டரை கிலோ பீட்ரூட் எடுத்திருக்கேங்க. ரெண்டரை கிலோ பீட்ரூட்டில் நம்ம இன்னைக்கு பீட்ரூட் மால்ட் பண்ண போகிறோம்.
என்ன எனக்கு ஆப்பிள் ஃபோன் வாங்கிட்டாங்க.
போட்டா ஆ புகை போகிறது தெரியுதா?
ம் ஆ ஆமாம்,
மேலே புகை போகிறது தெரியுதா? எத்தனை கிலோ சர்க்கரை போடுறீங்க?
ரெண்டுங்க.
அப்படின்னா இல்லை, அது நிறைய பேர்த்துக்கு புரியறது இல்லை. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து மினிமம் மார்ஜினில் தான், அதாவது நம்ம செய்கிற வேலைக்கான கூலி கிடைச்சா போதும் தான் நம்ம கொடுக்குறோம். அதையே மக்கள் வந்து புரிஞ்சுக்கிறது இல்லை. இதுதான் உண்மையான நிதர்சனங்கிறது.
சைட்ல கிள்ளி போட்டு நட்ஸ் போட்டு எடுத்துட்டோம்னா பீட்ரூட்
அடுத்து வந்து கொஞ்சம் முந்திரி பாதாம் எல்லாம் டெக்கரேட் பண்ணிங்கன்னா முடிஞ்சது அவ்வளோதான். என்ன அது பொடியாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் பாதி பாதியாக.
அதான் அதான்.
இருக்கணும். அதுக்காக நம்ம இந்த வடச்சட்டி யூஸ் பண்றோம். ஏன்னா ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க ஆர்கானிக்கா பண்றீங்க, நீங்க அலுமினியத்துல பண்றீங்க அப்படின்றது கேட்பாங்க. ஏன்னா நம்ம பீட்ரூட் மால்ட் வந்து இரும்பு வடச்சட்டியில பண்றோம். மேபி இரும்புல இருந்தா கூட இரும்புல பண்ணிடலாம். இரும்பு
என்ன போட்டுருக்கீங்க சொல்லுங்க.
இது பாதாம், கேஷ்யூ அண்ட் கார்டமம் பவுடர்.
ம் அது எதுன்னு
தெரியுதாடா? அது ஸ்டேஜ் மாறுறது தெரியுதா உனக்கு?
ஆ
இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்ப எப்படி இருக்குன்னு தெரியுதா?
ம்
கிண்டு கிண்டு நல்லா
முடியல.
நல்லா நல்லா முடியலன்னா அப்புறம் எப்படி பீட்ரூட் மால்ட் பண்ணி நல்ல பொருளை விக்கிறது நம்ம?
ஷோ.
கஸ்டமருக்கு நல்ல பொருள் கொடுக்கணும்ல, உதிரியா கொடுக்கணும்ல, மணல் மணலா.
உதிரியா
ஒன்று ரெண்டு
தண்ணி ஊத்தாச்சு. நாட்டு மாட்டு பால்ல பீட்ரூட் மால்ட் ரெடி.
பாதாம் முந்திரி சேர்க்கணுமான.
ம் அவ்வளோதான்.
வணக்கம் நண்பர்களே. தற்சார்பு பொருட்கள் தயாரிப்பு பயிற்சியானது ஆஃப்லைன் நேரடியாகவும் ஆன்லைன் கிளாஸாகவும் பயிற்சி கொடுத்து வருகிறோம். முன்பதிவுக்கு அழைக்கவும்.